இந்த வண்டியில அங்கே நிறுத்துப்பா, வீட்டு வண்டியில நிறுத்து. பானை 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 சின்னத்திலே வாக்களியுங்கள். இதோ உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணன் அவர்கள் வந்துவிட்டார். உங்களை நாடி உங்கள் இல்லங்களை தேடி வந்துவிட்டார். உங்களுக்காக வாதாட போராட தளபதியின் கரத்தை வலுப்படுத்த உங்கள் பொன்னான வாக்குகளை பானை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு இதோ உங்கள் வீதிகளிலே வந்து கொண்டிருக்கிறார்கள். அரியதோர் அரிமா அண்ணன் சிவசங்கர் அவர்களும் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி வெற்றி வேட்பாளர் அண்ணன் Thirumavalavan அவர்களும் வந்து கொண்டிருக்கிறார்கள். உங்கள் வீட்டு பிள்ளை எழுச்சி தமிழர் வந்து கொண்டிருக்கிறார். பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். தாய்மார்களே, தலைவர் எழுச்சி தமிழருக்கு ஆணை போட்டு சிறப்பிக்கிறார்.
பார்த்து பார்த்து இறங்கு தினேசன்.
பொக்கிஷங்களை சொல்லி பானை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு பானை பானை தலைவரின் சின்னம் பானை, எழுச்சி தமிழரின் சின்னம் பானை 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 சின்னத்திலே வாக்களியுங்கள்.
அதுதான் இருடா பாத்துறா இல்ல நானு
பெரியவர்களே, தாய்மார்களே, உங்களை நாடி உங்கள் இல்லங்களை தேடி உங்கள் வீட்டு பிள்ளை எழுச்சி தமிழர் அண்ணன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்.
இங்க இறங்குறேன் ஏய் புத்திசா
பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். நாடாளுமன்றத்திலே உங்கள் குரலாய் ஒலித்திட உங்கள் பொன்னான வாக்குகளை பானை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு இதோ உங்கள் வீட்டு பிள்ளை எழுச்சி தமிழர் அவர்கள் உங்கள் திருமுகங்களை காண வந்து கொண்டிருக்கிறார்.
இறங்குடா மரம் வழுக்குச்சு. இருடா பொறுமையா இறங்குடா, இருடா இருடா பட்டு இறங்கிட்டான்.
பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். பானை பானை பானை, வெற்றியின் சின்னம் பானை, விவசாயிகளின் சின்னம் பானை, தாய்மார்களின் சின்னம் பானை, இளைஞர்களின் சின்னம் பானை. பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு இதோ உங்கள் வீதிகளிலே வந்து கொண்டிருக்கிறார். உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணன் Thirumavalavan அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இருப்பா கீழே விழுந்தாம்பா, கால் அடிபட்டு எனக்கு.
பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள்.
வண்டிக்கு வாங்க, வெளிச்சம் வண்டிக்கு.
பானை சின்னம், பானை சின்னம், வெற்றியின் சின்னம் பானை, முஸ்லிம்களின் சின்னம் பானை, இளைஞர்களின் எழுச்சி நாயகன் அண்ணன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்.
இறங்குடா இருடா, இறங்க சொல்ல இரு, வெயிட் பண்ணா இறங்க நம்ம கீழே வழுக்கிடுச்சு. இறங்குடா இல்ல தெரியல, கீழே வாங்க வாங்க வாங்க, வெளிச்சம் வண்டிக்கு வாங்க,
பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்.
வெளிச்சம் வண்டிக்கு வாங்க.
பெரியவர்களே, தாய்மார்களே, இந்த கொஞ்சம் போங்க. உங்கள் வீட்டு பிள்ளை எழுச்சி தமிழர் அண்ணன் அவர்கள் வந்துவிட்டார்.
கருணாநிதி சொல்லியிருந்தா பையன்
ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் காசேகா கண்ணன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். பானை சின்னத்திற்கு வாக்கு.
இருடா பொறுமையா இறங்குனா இருடா.
நான் தான் பார்த்தேன் எவ்வளோ.
திரும்பி இருந்தா பரவாயில்ல, அப்படியே இறங்கிட்டான் முடிச்சான்.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட துணை செயலாளர் அண்ணன் கணேசன் அவர்களுக்கு சிறப்பான நன்றிகள், நன்றிகள், நன்றிகள். பானை சின்னம், பானை சின்னம், வெற்றியின் சின்னம் பானை. உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். மாவட்டம் வரணுமாங்களா? அண்ணன் கணேசன் மேல வாங்க, வண்டியில பிரச்சார வண்டி வர சொல்றாங்க, வாங்க திருத்துப்பா. அண்ணன் கணேசன் வாங்க, மேல வாங்க.
வேற சொல்லுப்பா. பானை சின்னத்திலே வாக்களியுங்கள் இளைஞர்களே, விவசாய பெருங்குடி மக்களே. அவர் போயிடுப்பா.
கால் வீங்குச்சா இருடான்ற குப்பை இறங்கிட்டான்.
பானை பானை, இளைஞர்களின் சின்னம் பானை, தாய்மார்களின் சின்னம் பானை.
ஏ கால் வீங்குச்சா பாரு.
உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணன் அவர்கள் வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு உங்கள் வீதிகளிலே வந்து கொண்டிருக்கிறார்.
இறங்கிட்டான்.
பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு இதோ உங்கள் வீதிகளிலே எழுச்சி தமிழர் நாடாளுமன்ற நாயகன் இளைஞர்களின் நம்பிக்கை நட்சத்திரம் உங்கள் வீதிகளிலே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். மீண்டும் நாடாளுமன்றத்திலே உங்கள் குரலாய் ஒலித்திட உங்கள் பொன்னான வாக்குகளை பானை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்.
போ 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 போ, நான் பாத்துக்கிறேன்.
பானை பானை பானை, வெற்றியின் சின்னம் பானை, நம்பிக்கையின் சின்னம் பானை. பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு உங்கள்
நான் பாத்துக்கிறேன்ப்பா, நீ போப்பா. அப்படி ஏதோ எடுத்து போட்டு வந்துருக்கிறேன்.
போங்க, வண்டி வேகமா போங்க. பானை சின்னத்திலே வாக்களியுங்கள். பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் வீட்டு பிள்ளை எழுச்சி தமிழர் அண்ணன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். நாடாளுமன்றத்திலே உங்கள் குரலாய் ஒலித்திட உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை ஆமா
எப்படி அர்த்தம் உன்னை அது மாட்டோம். ஆ
பானை சின்னத்திலே வாக்களியுங்கள்.
போனு எல்லாமே எனக்கு வண்டியில் பாக்கெட் எல்லாமே.
பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் வீட்டு பிள்ளை
அட பைத்தரா, கருணாநிதி ஃபோன் பண்ணி வர சொல்லி சொல்ல அவர்கிட்ட. வந்த கருணாநிதி
பானை சின்னத்திலே வாக்களியுங்கள். பெரியோர்களே, தாய்மார்களே, வேகமா போங்க. இன்னும் ஒரு தெரு போன போங்க போங்க போங்க. பானை சின்னத்திலே வாக்களியுங்கள். இளைஞர்களின் நம்பிக்கை நட்சத்திரம் உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
வரட்டும் வரட்டும் வரட்டாங்க.
பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தின் போர்வாளர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். உங்களை நாடி உங்கள் இல்லங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறார். எழுச்சி தமிழர் அண்ணன்
பா, நீங்க ஃப்ரெண்ட்ஸை போய் ரெடி பண்ணுங்க போங்கப்பா.
பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். பானை பானை பானை, வெற்றியின் சின்னம் பானை, நம்பிக்கையின் சின்னம் பானை. பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு இதோ ஒற்றை நட்சத்திரம், நம்பிக்கை நட்சத்திரம், இளைஞர்களின் எழுச்சி நாயகன் உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். நாடாளுமன்றத்திலே உங்கள் குரலாய் ஒலித்திட உங்கள் பொன்னான வாக்குகளை பானை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு பெரியோர்களே, தாய்மார்களே, உங்களை நாடி உங்கள் இல்லங்களை தேடி சட்டத்திட்ட குழு உறுப்பினர் அண்ணன் சுபாஷ் சந்திரசேகர் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு தளபதியின் கரத்தை வலுப்படுத்திட உங்கள் பொன்னான வாக்குகளை பானை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் காசோக்கா கண்ணன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்.
ஒரே முருங்கா தான் இருக்குது.
பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். உங்களை நாடி உங்கள் இல்லங்களை தேடி உங்கள் வீடுகளிலே வந்து கொண்டிருக்கிறார். மாவட்ட துணை செயலாளர் அண்ணன் கணேசன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்.
ஊருக்கு போற மாதிரி இருந்தா அரைச்சி போடுவேன் எல்லாத்தையும்.
பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு உங்களை நாடி உங்கள் இல்லங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறார். பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு இதோ உங்களிடையே சுபா சந்திரசேகர் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். எழுச்சி நாயகர், எழுச்சி தலைவர், இளைஞர்களின் நம்பிக்கை நட்சத்திரம் அண்ணன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். நாடாளுமன்றத்திலே உங்கள் குரலாய் முழங்கிட உங்கள் பொன்னான வாக்குகளை பானை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு இதோ உங்களின் நம்பிக்கை நட்சத்திரம் நாடாளுமன்ற நாயகன் எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்துவிட்டார்.
ஆனா சொன்னேன், பெரம்பலூர் வந்து அரியலூர் வந்துருக்கு. அரியலூர் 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 அரியலூர்
உங்கள் திருமுகங்களை பார்த்து வாக்கு கேட்டு வந்துவிட்டார்.
ஆமாம் ஆமாம். அதான் அரியலூர் முடிச்சுட்டு அரியலூர்ல 1 hour நகரத்தை முடிச்சுட்டு ஜெயங்கொண்டம்.
நாடாளுமன்ற நாயகன் வந்துவிட்டார். எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்துவிட்டார்.
ஆமாம் ஆமாம், 1 hour 1 hour காலையில் முடிச்சு.
பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்துவிட்டார். பானை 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 பானை, வெற்றியின் சின்னம் பானை.
ஆமாம், நீ அரியலூரில் போய் அனுப்பிச்சிடுறேன், கரெக்டாக வந்துடுங்க.
சைஸே சைஸே லெஃப்ட்ல போக சொல்லு சைஸே.
நீங்கள் எப்போ பார்க்கணும்? 9 மணி மேலே எப்போனாலும் பார்த்தலாம். 9 மணி எப்போ 9 மணி மேலே எப்போனாலும் பார்த்தலாம். 9 மணி மேலே போதும். அது ஒன்றும் கிடையாதுண்ணே, அப்போ தானே கிளம்பி வருவார். அது சொல்கிறது புரியுது, அப்போ தான் கிளம்பி வருவார். அப்படியே நம்ம வரும்போது கிளம்பினோடனே அப்படியே பார்த்துடலாம். அதான் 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 சொல்கிறேன், நம்ம பிரச்சாரம் போகிறது மாதிரி பார்த்துக்கலாம். ஆமாம், பிரச்சாரம் போகிறது மாதிரி தான். பக்காவாக தாராளமாக கிளம்புனேன், தாராளமாக கிளம்புனேன், பக்காவாக அனுப்பிச்சிடுறேன். 100% மறக்க மாட்டேனே, 100% மறக்க மாட்டேன். இது எப்படி மறப்பேன் நான்? அதெல்லாம் மறக்க மாட்டேன், கவலைப்படாது.
ஏய் தில்லாக்கி தம்பி, ஏய்
தம்பி நீங்கள் மறக்காதீங்க, அது என்றைக்குமே உங்களை மறக்க மாட்டேன். ஆமாம், சரி, ஓகே.
சரி சரி, அவனை கூப்பிட்டு கால் வீங்கிச்சா? வீங்கிச்சா?